Kumbakonam அருகே திருமங்கலங்குடி அரசின் சேவைகள் பொதுமக்களை விரைவாகவும் எளிதாகவும் சென்று சேர்ந்திட மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. முகாமை அரசு தலைமை கொறடா தொடங்கி வைத்தார். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா திருமங்கலக்குடியில் அரசின் சேவைகள் பொதுமக்களை விரைவாகவும் எளிதாகவும் சென்று சேர்ந்திட மக்களுடன் முதல்வர் என்ற சிறப்பு முகாம் காசி மடத்தில் அரசு தலைமை கொறடா கோவி செழியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், ஒன்றிய பெருந்தலைவர் சுபா திருநாவுக்கரசு, துணை பெருந்தலைவர் பத்மாவதி கிருஷ்ணராஜ், திருப்பனந்தாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் அண்ணாதுரை, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் ராஜா, முத்திரை கட்டணம் துணை ஆட்சியர் பூசணகுமார், வட்டாட்சியர் பாக்கியராஜ், ஆதி திராவிட பழங்குடியினர் நல அலுவலர் முத்துகிருஷ்ணன் மற்றும் வட்ட வளர்ச்சி அலுவலர் ஜான் கெனடி, அருளாளன் பருத்திக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் தமிழரசி தர்மலிங்கம், திருவிசநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் மாரியம்மாள் பூமிநாதன், சூரியனார் கோவில் ஊராட்சி மன்ற தலைவர் முருகன், நரசிங்கப்பேட்டை ஊராட்சி மன்ற தலைவர் மாலதி சதீஷ்குமார் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் பருத்திக்குடி, சூரியனூர் கோவில், திருவிசநல்லூர், நரசிங்க நரசிங்கம்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு கிராம உள்ளிட்ட பல்வேறு கிராமத்தில் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் மக்கள் அடிக்கடி அணுகுகின்ற துறைகளான வருவாய்த்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, ஊரக வளர்ச்சித்துறை, நகராட்சி நிர்வாகத்துறை, ஆதி திராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, வீடு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, கூட்டுறவுத்துறை, நடுத்தர தொழில்கள் துறை, மாற்றுத்திறனாளிகளின் நலத்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, எரிசக்தி துறை, மின்சாரத்துறை, காவல்துறை உள்ளிட்ட பல்வேறு அரசு துறை அலுவலர்கள் பல்வேறு அரசு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இதில் மகளிர் உரிமைத்தொகை, முதியோர் உதவித்தொகை, இலவச வீட்டு மனை பட்டா உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டன. எட்டு மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட்டது. இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணம் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.